கண்ணை மறைக்கின்ற காலம் வரும்போது தருமம் வெளியேறலாம். தருமம் அரசாளும் தருணம் வரும்போது தவறு வெளியேறலாம். நல்லவர் லட்சியம் வெல்வது நிச்சயம். அண்ணா அன்று சொன்னார் என்றும் அதுதான் சத்தியம். அண்ணா அன்று சொன்னார் என்றும் அதுதான் சத்தியம். அற்புதமானவர்களே, இந்த அற்புதமான அறச்சிந்தனையோடு இந்த பதிவை துவங்குறேன். அரசியலும் அறசியலும் நான் சொன்னேன் பார்த்தீங்களா? இந்த அரசியல்னு சொன்னாவே அந்த அரசியல் அரசியலாக இருக்கணும். அதனால தான் இளங்கோவடிகள் அப்போவே சொன்னார், அரசியல் பிழைத்தார்க்கு அறம் கூற்றாகும்னார். அதாவது அறம் இல்லை என்றால் அரசியல், அந்த அரசியலே அவன் யமனாயிடும்னார். அதனால தான் பேரறிஞர் சொன்னார், எல்லா அரசியல் இயக்கங்களும் தாம் கக்கிய பொய்களை தின்றே சாகின்றன. என்ன அற்புதம் பாருங்க. பல பத்தாண்டுகளுக்கு முன்னால் சொன்னார். எனக்கு தெரிஞ்சு இது ஒரு நூறு வருஷம் இருக்கும்னு நினைக்கிறேன் சொல்லி. ஒரு பேரறிஞர் அவர், அரசியல் அறிஞர் சொல்றார், எல்லா அரசியல் இயக்கங்களும் தாம் கக்கிய பொய்களை தின்றே சாகின்றன. அவங்க கக்கி அவங்களே சாகுறாங்க. பாருங்க, இப்போ கூட ஒரு கட்சியில் அப்பாவுக்கும் பிள்ளைக்கும் தகராறு, பெரிய பிரச்சனை. என் நண்பர்களுக்கெல்லாம் தெரியும், நான் சொல்லியிருக்கிறேன். அதனுடைய வேர் சரியில்லை, அதனுடைய வேர் அறம் இல்லை, அதனுடைய வேர் குறுகிய மனப்பான்மை உடையது, நான் சொல்லியிருக்கேன். இன்றைக்கி பாருங்கள், சந்தி சிரிக்கிறாங்க. ஏன் சொல்கிறேன்னா, சமீபத்தில் என்னுடைய நண்பர் ஜீவா வந்து ஒரு பதிவு அமைச்சிருந்தார் வாட்ஸ்அப்பில். பார்த்தீங்கன்னா, இப்படியும் நம்மிடையே ஒரு முதல்வர், இப்படியும் ஒரு அபூர்வமான கல்வெட்டுன்னு சொல்லி அதை தலைப்பு கொடுத்து அந்த செய்தியோடு அந்த படத்தையும் போட்டு எடுத்து அமைச்சிருந்தார். பார்த்தீங்கன்னா பதினாறு ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகளில் இந்த கிண்டியுடைய சுரங்கப்பாதை திறப்பு, நடைபாதை திறப்பு, அந்த திறப்புக்கு பார்த்தீங்கன்னா அந்த கல்வெட்டில் பதிஞ்சிருக்கு பாருங்க. தலைமை தமிழக முதல்வர் எம்ஜி ராமச்சந்திரன், முன்னிலை திரு குழந்தைவேலு நெடுஞ்சாலை ஊரக துறை அமைச்சர், திறப்பாளர் யாரான்னா தலைமை கொத்தனார் சி ஏழுமலைன்னு, ஏழுமலைன்னு பேர். தலைமை கொத்தனார் அவர் தான் அந்த திறக்கிறாரு. இது எவ்வளோ பாருங்கள், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகள், எண்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது, அது இருபது வருஷம், நாற்பத்தஞ்சு வருஷம் ஆகுது. திரு எம்ஜிஆரை ஏன் கொண்டாடுறாங்க எல்லா மக்களும், ஏன் திருப்பி திருப்பி mgr பற்றி பேசுகிறாங்கன்னா இதுதான் காரணம்னு ஒரு செய்தி அனுப்புகிறார் அவர். அது மட்டும் இல்லைங்க, இப்போ சமீபத்தில் ஒரு முக்கியமான வார இதழ், ரொம்ப அற்புதமான இதழ் அது, துக்ளக். அதில் அந்த ஆசிரியர் சொல்கிறாரு, காமராஜர் ஆட்சி, mgr ஆட்சி, எது நல்லாட்சி அப்படின்னு ஒரு கேள்வி கேட்குறாங்க. அற்புதமாக பதில் சொல்கிறார் அவர். காமராஜர் ஆட்சி ஒப்பிடவே முடியாத நல்லாட்சி, mgr ஆட்சி திமுகவை ஒப்பிட்டால் நல்லாட்சின்றார். அதாவது பாருங்க, காமராஜர் ஆட்சி ஒப்பிடவே முடியாத நல்லாட்சி தான். ஆனாலும் அப்படிப்பட்ட ஆட்சியில் அவர் ஏன் தோக்கிறார் தோக்கிறாருன்னா வெகுஜன ரச வெகுஜனங்கள் கூட வந்து அவர் வந்து ஐக்கியமாகலை. அவர் வந்து உண்மை, நேர்மை, சத்தியம்னு போயிட்டாரு தவிர mgr அப்படி கிடையாது. அது மட்டும் இல்லை, காமராஜர் இருந்த காலத்திலையும் எதிர்ப்பு இருந்தது, mgr இருந்த காலத்திலையும் அதிகமான எதிர்ப்பு இருந்தது. ஆனால் எம்ஜிஆருக்கு இருந்த இதயத்தால் ஆண்ட ஆட்சி அது. அதிலே இன்னொரு கேள்வி கேட்குறாங்க, குடும்ப ஆட்சினா என்ன? சுருக்கமாக சொல்கிறாரு, திமுக ஆட்சி அப்படின்றாரு. ஒருத்தர் கேட்குறாரு, பாருங்க பொள்ளாச்சி வழக்கு திமுகவுக்கு கிடைத்த வெற்றி அப்படின்னு சொல்கிறாரே தமிழக முதல்வர்னு சொன்னோடனே ரொம்ப அழகாக பதில் சொல்லியிருந்தார் அவர். நாமெல்லாம் நினைக்கிறோம் பொள்ளாச்சி வழக்கை, இந்த பொள்ளாச்சி வழக்கே வந்து தமிழகத்துக்கு தலைகுனிவுன்னு நினைக்கிறோம். பாருங்க, ஒரு முதல்வர் அதை வெற்றின்னு சொல்கிறாரு அப்படின்னா எப்படி அரசியல் மாறி போயிருக்கு பாருங்க, எப்படியெல்லாம் இருக்கு பாருங்க அரசியல். இது ரெண்டு. ஒருத்தர் கேட்குறாரு கேள்வி, ஊழல் வந்து எல்லா மக்களுக்கும் ஒத்துக்கிட்டாங்க, அது ஒரு பெரிய விஷயமா கருதலை மக்கள். குடும்ப ஆட்சி பார்த்தீங்கன்னா எல்லா கட்சியிலையுமே இருக்குது, சட்டம் ஒழுங்கு எல்லா ஆட்சியிலையுமே இருக்குது, போதை வஸ்துக்கள் எப்பவுமே எப்பவுமே இருந்துட்டு தான் இருக்குது. இதில் என்ன திமுகவை வந்து வீழ்த்த முடியும் அப்படின்னு ஒருத்தர் கேள்வி கேட்குறாரு. அது சொல்கிறாரு, ஒரு அழகான பதில் சொல்கிறார். முதல் சொல்கிறாரு, நீங்கள் சொன்னீங்க பாருங்க ஊழல்னு, அந்த ஊழலுங்கிறத ரெண்டாயிரத்தி ஒன்பதாவது வருடம் அதை யாரையும் பெருசாக கண்டுக்கலை. அது கண்டுக்காதால அந்த அஞ்சு வருஷம் பட்ட பாடு ரெண்டாயிரத்தி பதினாலில் பிஜேபி வரவழைச்சிச்சு. பாருங்க, நீங்கள் சொன்னீங்க பாருங்க சட்டம் ஒழுங்கு இல்லை சரியில்லைன்னு, சட்டம் ஒழுங்கு எல்லா ஆட்சியில் தான் இருந்தது பாருங்க. லாலு பிரசாத் யாதவும் யாதவ் இருக்கார் பாருங்க, முலாயம் சிங் யாதவ் பையன் அகிலேஷ் யாதவ், அவரும் அந்த ஆட்சி போகிறதுக்கு காரணமே சட்டம் ஒழுங்கு கெட்டதால் தான் அப்படின்றாரு. மூணாவது சொல்கிறாரு குடும்ப ஆட்சி. குடும்ப ஆட்சி பார்த்தீங்கன்னா தெரியும் கேட்குறீங்க, இந்திராவுக்கு பின்னால், இந்திரா காந்திக்கு பின்னால் அந்த கட்சியை பாருங்கள், எந்த குடும்ப ஆட்சியால் எப்படி சரிஞ்சிட்டு வருது. தேவகவுடாவை பாருங்கள், தேவிலால் ஹரியானா தேவ் தேவிலால் குடும்பத்தை பாருங்கள், இங்கே பாருங்கள் அகிலேஷ் யாதவ் பாருங்கள், குடும்பம் கொஞ்சம் கொஞ்சமாக பார்த்துட்டே வர சரிஞ்சிட்டு வருதா இல்லையா, ஏன் சரத்பவாரை பாருங்க அப்படியே சொல்லிட்டு வர்றார் அவர். அப்போ என்னன்னா, அறம் இருந்தால்தான் எதுவுமே நிற்கும், அறம் இல்லை நிற்காது. உதாரணத்துக்கு போதை வஸ்து சொல்கிறீங்க, நீங்கள் போதை வஸ்து பாருங்கள், போதை வஸ்துக்களால் ஒரு சமூகம் மட்டும் இல்லை, ஒரு அரசாங்கம் மட்டும் இல்லை, ஒரு உலகம் மட்டும் இல்லை, ஒரு குடும்பமே நாசமாக போயிடும். அதனால் இதெல்லாம் எச்சரிக்கையாக எடுத்துக்குங்கன்ற மாதிரி அந்த பதிலை அவர் சொல்லியிருந்தார்.
சமீபத்தில் நேற்று தான் நினைக்கிறேன், நம்மளுடைய விமானப்படை தளபதி சொல்லியிருந்தார், சிந்தூர் வெற்றியை பற்றி, சிந்தூருடைய போரை பற்றி சொல்லி சொல்லி அழகாக சொல்லியிருந்தார். அவர் வந்து என்ன சொல்கிறாரு, எல்லாம் ஒருங்கிணைத்து எல்லாருடைய ஒரு வியாபித்தா ஒரு வெற்றி தான் இது. அது மட்டும் இல்லை, உண்மை எங்கே இருக்குதோ அங்கே தானாகவே வெற்றி கிடைக்கும். ரொம்ப அற்புதமான வார்த்தை. உண்மையின் பாதையில் சென்றதால் கடவுளும் எங்களுக்கு துணை இருந்தார் சொல்லி அழகாக முடிக்கிறார். பாருங்க, நான் அந்த உண்மை அறம் இது எங்கே வேணும் தெரியுமா? ஒரு தனி மனிதனை விட, ஒரு குடும்பத்தை விட, ஒரு சமூகத்தை விட ஒரு அரசாங்கத்திற்கு அறம் வேண்டும். ஞாபகம் வச்சுங்க. ஏன்னா இது குறுகிய சின்ன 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 நிறுவனங்களாக இருக்கிறதால ஒரு தனி மனிதன் சாமான்யமாக திருத்திடலாம். ஒரு சமுதாயத்தை திருத்துறது கஷ்டம். ஆனால் ஒரு குடும்பத்தை திருத்திடலாம், ஒரு தனி மனிதனை திருத்திடலாம். ஆனால் அரசாங்கம் புற்றுநோய் மாதிரி. அதனால தான் நான் சொன்னேன், அரசியலுக்கு அறம் முக்கியம். அதனால தான் இன்னைக்கு பகுதியை சொல்ல போகிற விஷயம் பாருங்கள். இவ்வளோ சொல்கிறதுக்கு எதுக்கு காரணம்னா, திரு mgr அதிர்ஷ்டம் தந்த அனுபவங்கள்னு திரு துக்ளக் சோ ரொம்ப அற்புதமான ஒரு கட்டுரை எழுதியிருந்தார் துக்ளக்கில். அது எப்பன்னா எழுபதுக்கு பின்னால், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுகளுக்கு பின்னால் ஒரு ஒரு அழகான ஒரு கட்டுரை அது. mgr எந்த அளவுக்கு அவர் வந்து கேல்குலேட் பண்ணியிருக்கா பாருங்க. ஒரு நாள் காலையில் அவர் சொல்கிறார், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது ஒரு அக்டோபர் மாதம் ஒரு நாள் காலையில் கவியரசர் கண்ணதாசன் எனக்கு அடிக்கடி ஃபோன் பண்ணுவார். ஒரு நாள் எனக்கு ஃபோன் பண்ணார். அவர் ஃபோன் பண்ணுறதுக்கு முன்னால் ஒரு நினைவு நான் உங்களுக்கு சொல்கிறேன், ஒரு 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 விஷயத்தை நான் சொல்கிறேன், நினைவுபடுத்திக்கன்னு சொல்லி அவர் அந்த பதிவு சொல்கிறாரு. சில மாதங்களுக்கு பல மாதங்களுக்கு முன்னால் ஒரு தடவை அப்போ சிஎம் இருக்கிறது கலைஞர் கருணாநிதி. அவரை பற்றி ஒரு அற்புதமான ராஜதந்திரின்னு சொல்லி சொல்லி கண்ணதாசன் வந்து என்ன பண்ணாராம், வின்ஸ்டன் சர்ச்சிலுக்கு ஈக்குவலான ஒரு கருணாநிதினு சொல்லிட்டு இருக்கிறாரு. அதை பற்றி சோ அவர்கள் தன்னுடைய துக்ளக்கில் விமர்சனம் பண்ணி எழுதியிருக்கிறாரு. அதாவது எப்படி எழுதியிருக்காருன்னா, அதாவது கவியரசர் கண்ணதாசன் கருணாநிதியே வின்ஸ்டன் சர்ச்சிலுக்கு ஈக்குவலாக ராஜதந்திரின்னு குறிப்பிட்டாரு. ஏற்கனவே வின்ஸ்டன் சர்ச்சில் மகாத்மா காந்திஜியை அரை நிர்வாண பக்ரின்னு சொன்னவர். அவருக்கு யாரும் எதிர்ப்பே காட்டலை, யாருக்குமே எதிர்ப்பு சொல்லலை. நானும் நினச்சிட்டு இருந்தேன் யாருமே அவருக்கு பெரிய எதிர்ப்பு கொடுக்கலையேன்னு. நல்ல வேளை கவியரசர் கண்ணதாசன் கருணாநிதியோட வின்ஸ்டன் சர்ச்சில் ஒப்பிட்டு நல்ல எதிர்ப்பு காட்டிட்டாருன்னு கிண்டல் பண்ணியிருந்தாராம். இதை வந்து என்ன பண்ணியிருக்கிறாரு, காலையில் ஃபோன் எடுத்த உடனே கவியரசர் கண்ணதாசன் பேசும்போது சோ அவர்கள் என்ன சொல்லியிருக்காரு, புரிஞ்சுக்கிட்டு சொன்ன உடனே க கவிஞர் சொன்னாராம், என்னை வந்து கிண்டல் பண்ணீங்களே, இது மாதிரி கவிஞர் கலைஞர் வந்து ராஜதந்திரி இல்லை அப்படின்னு சொல்லி என்னை கிண்டல் பண்ணீங்களே, இப்போ பாருங்க ராஜதந்திரின்னு காட்ட போகிறாரு இன்னைக்கு அப்படின்னாராம். என்ன சொல்கிறீங்க நீங்கள் என்னாராம், புரியலையே என்னாராம் சோ. உடனே அவர் சொல்கிறாராம், இன்னைக்கு திமுகவில் நல்லா கவனிங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு அக்டோபர் மாதம் இன்னைக்கு திமுக செயற்குழு கூட போகுது. இன்னைக்கு கூடி என்ன பண்ண போகிறாங்க, திரு mgr அவர்களை கட்சியை விட்டு நீக்க போகிறாங்க, பதவி விட்டு நீக்க போ பொருளாதார பதவி நீ நீக்க போகிறாங்க. அது மட்டும் இல்லை, கட்சியினுடைய அடிப்படை உறுப்பினர்களிருந்தே தற்காலிகமாக நீக்க போகிறாங்க. பாருங்க, இப்போவாது ஒத்துக்கிறீங்களா கலைஞர் வந்து சிறந்த ராஜதந்திரின்னு, இப்போவாது ஒத்துக்கிறீங்களான்னு சொல்லி அவர் நகைச்சுவாக பேசுகிறாராம். உடனே திடுக்கிட்டாராம் அவர். அது அந்த அந்த கேள்விப்பட்ட உடனே திடுக்கிட்டாராம். என்ன சொல்கிறீங்க நீங்கள், என்ன சொல்கிறீங்க நீங்கள், இது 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 ரொம்ப தப்பாக போக போகுதுங்க இது அப்படின்னாராம். எப்படி தப்பாக போக போகுதுன்னு கேட்டாராம் அவர். இவர் சொன்னாராம், இந்த பாருங்க, இப்போ வந்து திமுகவுக்கு மாற்று கட்சியாக இருக்கிறதே மாற்று கட்சியாக இருக்கிறதே வந்து ஸ்தாபன காங்கிரஸ், காமராஜருடைய ஸ்தாபன காங்கிரஸ் தான் மாற்று கட்சியாக இருக்குது. ஒருவேளை எம்ஜிஆரை விட்டு கட்சி விட்டு நீக்கிட்டாங்கன்னா, அவர் தனி கட்சி ஆரம்பிச்சிட்டாங்கன்னா அப்புறமா திமுகவுக்கு ஆப்போசிட்டாக இருக்கிறது mgr கட்சி தான் வருமே தவிர ஸ்தாபன காங்கிரஸ் கீழே வந்துருங்க. இது வந்து தமிழ்நாட்டுக்கு நல்லது இல்லைங்க. முதல்ல நீங்கள் சொன்னால் கேளுங்க, நீங்கள் சொல்லுங்கள் சொல்லுங்கள், போய் கலைஞருக்கு சொல்லி வந்து அதை தடுத்து நிறுத்த பாருங்கன்ன உடனே, என்ன நீங்கள் புரியாமல் பேசுகிறீங்க சோ, என்ன பேசுகிறீங்க நீங்கள்? எம்ஜிஆரை கட்சியிலிருந்து விட்டு நீக்கிட்டா அந்த கழக மன்றத்தை வச்சு தான் mgr வந்து எல்லா செயல்பாட்டும் பண்ணிட்டு இருக்கிறாரு. அதை புடிங்கிட்டாருன்னா என்ன ஆகும் தெரியுமா? அவரால் செயல்படவே முடியாது. அதுக்கப்புறம் அவர் கோல வச்சவும் முடியாது. எவ்வளோ பெரிய ராஜதந்திரி பாருங்க கலைஞர். அவர் எம்ஜிஆரை பூஜ்ஜியமாக்க போறாரு. இதை நீங்கள் புரிஞ்சிக்காம நீங்கள் அவர் சொல்லிட்டுக்கிறீங்களேன்னு சொன்ன உடனே உடனே இவர் சொன்னாராம், என்ன பேசிட்டு இருக்கிறீங்க கவிஞரை, என்ன பேசிட்டு இருக்கிறீங்க, எம்ஜிஆருடைய ஃபாலோயிங் தெரியாமல் பேசிட்டு இருக்கிறீங்க நீங்கள். இந்த பாருங்க, எம்ஜிஆரை கட்சி விட்டு நீக்கிறது பூதத்தை கிளப்பி விட்ட மாதிரினாராம். என்ன பார்த்த பாருங்க, எம்ஜிஆரை கட்சி விட்டு நீக்கிறது பூதத்தை கிளப்பி விட்ட மாதிரி. அது அவ்வளோதான். அதுக்கப்புறமா பாருங்க, தமிழ்நாட்டுக்கு அரசியலுக்கு நல்லதில்லை, திமுகவுக்கு நல்லதில்லை, ஏன் கலைஞருக்கே இது நல்லதில்லை. உடனே கலைஞர்கிட்ட சொல்லி இதை வந்து நிறுத்துங்க, சொன்னால் புரிஞ்சுக்குங்க, அவரை சும்மா சாதாரணமாக எடை போட்டுறாதீங்க கவிஞரை அப்படின்னு நான் சொன்னேன். சொன்ன உடனே அவர் சிரிச்சார் கவிஞர், நீங்கள் என்னங்க, நீங்கள் கழகத்தினால தான் mgr இருந்துட்டு இருக்கிறாரு, அதனால தான் வெற்றி பெற்றிருக்கிறாரு, அதனால தான் அவர் வந்து செல்வாக்காக இருக்கிறாரு, அதை நீங்கள் புரிஞ்சிக்க மாட்டேங்கிறீங்க. பாருங்க, அவரை வந்து நீக்கிட்டு ஒரே அடியில் எம்ஜிஆர் வந்து நீக்கிட்டு அவர் வந்து எவ்வளோ பெரிய ராஜதந்திரன்னு கேட்டு காட்ட போகிறாரு கலைஞர். ஏன்னா கழகத்துக்கு mgr பெரிய தலைவலியாக இருக்கிறாரு, அதை நீங்கள் புரிஞ்சுக்குங்க அப்படின்னு சொன்ன உடனே, இந்த பாருங்க நான் சொல்கிறத சொல்லிட்டேன், அதுக்கப்புறம் நீங்கள் உங்கள் பாடு அப்படின்னாராம் ஸ்டோ. உடனே அவர் சொன்னாராம், பாருங்க பதினஞ்சு நாள் இல்லை, ஒரு மாதம் டைம் எடுத்துக்கங்க, இன்னைக்கு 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 நடக்க போகுது, அது நடந்த பிறகு பதினஞ்சு நாளுக்குள்ளே நீங்கள் எடு இல்லை நீங்கள் எனக்கு ஃபோன் பண்ண தேவையில்ல, ஒரு மாதம் மட்டும் கூட நீங்கள் ஃபோன் பண்ணுங்கள், என்ன நடக்குதுன்னு பாருங்கள், நான் சொல்கிறதா நடக்கும்ட்டு நிறுத்திட்டாராம். சொல்கிறாரு சோ சார். அன்னைக்கு அதே மாதிரி பிற்பகலில் mgr செயற்குழு, அவங்க அந்த கழகத்துடைய செயற்குழு கூட்டி mgr வந்து பொருளாளர் பதவியிலேருந்து அடிப்படை உறுப்பினர் நீக்கிட்டாங்க. நீக்கிட்ட பிறகு அவர் பர்சனலாக குறிப்பிடுறார் சோ அவர்கள், திரு எம்ஜிஆரோட அவர் கூட இருக்கிற ஒரு குணச்சித்திர நடிகர், அவர் எனக்கு அடிக்கடி த தகவல் சொல்லிட்டு இருந்தார், ஆனால் நேரடியாக பார்க்கல, அவர் உடனே இருந்தவர், அவரே சொன்னார், இந்த இந்த விஷயத்தை கேள்விப்பட்ட உடனே வேற வேறு விதமாக சொல்லுவாங்க, ரொம்ப வருத்தப்பட்டார் mgr, எனக்கு அரசியல் போச்சு, நீ சினிமாவும் போக போகுது, என்னை பழி வாங்கிட்டாங்க, என்னை தலை தூக்காமல் விட்ட த தலை தூக்காமல் தலை தூக்க விடாமல் பண்ணுறாங்க, இது மாதிரிலாம் அவர் வந்து உண்மையிலேயே ஒரு நாள் ரெண்டு நாள் ஃபீல் பண்ணாராம் mgr. அது சொல்கிறார், குறிப்பிட்டு பர்சனலாக சொல்கிறார், வெளியே அவர் காமிச்சிக்கலாம் கூட, அவர் கூட இருந்த ஒரு குணச்சித்திர நடிகர், அவர் உடனே ரொம்ப நெருக்கமானவர், அவர் எப்பவும் பொய் பேச மாட்டார், அவர் ஒரு நாள் ரெண்டு நாள் அப்படி தான் இருந்தது. mgr கூட அவருடைய மக்கள் ஆதரவு அவருக்கு கருணாநிதி தெரியாத மாதிரி எம்ஜிஆருக்கே கூட தெரியலையா அது சொல்றாரு சோ அவர்கள். ஆனால் பாருங்க, அந்த ஒரு நாள் ரெண்டு நாளில் சத்யா ஸ்டுடியோவில் கூட்டம் கூட்டமாக ஜனங்க, தமிழ்நாடு முழுக்க ஜனங்களுடைய போராட்டம், தமிழ்நாடு முழுக்க ஜனங்களுடைய அந்த எழுச்சி, இங்கே வந்து வெறித்தனமான ஆதரவு, இதெல்லாம் பார்த்து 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 எம்ஜிஆருக்கு பெரிய நம்பிக்கை வந்துடுச்சு. பாருங்க, சோ சொல்றாரு, முதல்ல எம்ஜிஆருக்கு ஒரு நாள் ரெண்டு நாள் அவர் கூட ஒரு பலவீனமாக எடுத்துக்கிட்டா கூட இந்த மக்கள் ஆதரவு பெருக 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 பெருசாயிடுச்சு. இப்போ வந்து mgr ஒரு பூதம் மாதிரி வந்துட்டாரு. இப்போ பாருங்க, அது எதுக்கு சொல்றாரு அதன்னா, இந்த நிகழ்ச்சி எதுக்கு சொல்றாருன்னா, கவியரசர் கண்ணதாசன் பற்றி குறிப்பிடுறாரு. அவர் ஏற்கனவே சொன்ன மாதிரி ரெண்டு பேருக்கும் போட்டி நடந்ததான். ஒருவேளை நான் சொல்ற மாதிரி நடந்ததுன்னா நீங்க ராஜதந்திரின்னு கருணாநிதி ஒத்துக்குங்க அப்படின்னு க கவிஞர் சொன்னாரு. இல்லை, அவர் ராஜதந்திரி கிடையாது, அவர் தான் சைஃபரு, நான் ஒன்றா பாருங்க, நீங்கள் நான் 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 சொல்கிற மாதிரி நடந்துச்சுன்னா நான் நான் உங்களுக்கு நான் ஃபோன் பண்ணுறேன்னு சொல்லி நான் வந்து உங்கள்கிட்ட சொல்கிறேன்னு சொல்லி இவர் சொன்னாராம் சோ. அதை போலவே ஒரு மாதம் கழித்து கவியரசர் கண்ணதாசன் ஃபோன் பண்ணாராம் சோக்கு. ஃபோன் பண்ணி, இல்லை நான் ஒத்துக்கிறேன், எம்ஜிஆருடைய கை தான் ஓங்கிடுச்சு, இங்கே கலைஞர் கை வந்து படுத்துக்குச்சு, நீங்கள் சொன்னதான் நடந்தது, அது எப்படி சொன்னீங்க, இது இந்த இவ்வளோ தீர்க்கமாக எப்படி சொன்னீங்கன்னு அவர் ஒரு கேள்வி கேட்குறாரு. அந்த கேள்விக்கு நீண்ட விளக்கம் சொல்கிறார் சோ சார். அதான் இன்னும் அடுத்த பகுதியில் பார்க்கலாம். ஆனால் பாருங்கள், நான் ஏன் சோ சாரை வந்து நான் நான் மட்டும் இல்லை, அவர் அரசியல் நீங்கள் அனுபவங்களில் பார்த்தீங்கன்னா அவர் நிறைய விளக்கங்கள் எழுதுவார், நிறைய ஒரு அறம் சார்ந்து இருக்கும். அது மட்டும் இல்லை, தனக்கு என்ன நல்லதோ கெட்டதோ எனக்கு உள்ளம் என்ன சொல்லுதோ அதை தான் அவர் எழுதுவார். அந்த வகையில் பாருங்க, mgr ஒரு பூதம் மாதிரி, அவரை கிளப்பி விட்டுட்டீங்கன்னா அவ்வளோதான். அது பாருங்க எவ்வளோ முன் யோசனை பாருங்க. ஸ்தாபன காங்கிரஸ், சிண்டிகேட் காங்கிரஸ், அப்போது கா காமராஜர் தான் எதிர்கட்சி மாதிரி இருந்தாங்க, உங்களுக்கு தெரியும் அறுபத்தி ஏழெல்லாம். அப்படிப்பட்ட க mgr தனியாக விலக்கி வந்துட்டாருன்னா, அவனை விலக்கிட்டாங்கன்னா ஸ்தாபன காங்கிரஸ் பின்னால் பின்தங்கிடும், ஆப்போசிஷன் கட்சி mgr ஆகிடும்னு எவ்வளோ யோசிச்சிருக்காரு பாருங்க. எம்ஜிஆருக்கு இருக்கிற அந்த செல்வாக்கையும் மக்களுடைய அந்த பக்தியையும் சோ நல்லா புரிஞ்சு வச்சிருக்கிறார். அதான் சொன்னார், அவருடைய ஃபாலோயிங்கை நீங்கள் தப்பாக எடை போடுறீங்க, அவர் அப்படிப்பட்டவர் கிடையாது, ஞாபகம் வச்சுக்கோங்க, அது பூதம்னு ஏன் சொல்றாருன்னா, இங்கே பாருங்க, கடைசியில் பூஜ்யமானது யாரு பூதமானது யாருன்னு நமக்கு தெரியும். இதை நான் ஏன் சொல்கிறேன்னா, அன்னைக்கெல்லாம் ஒரு அரசியலில் இந்த பழுத்த அந்த அறிவாளிகளெல்லாம் நிரம்பிய சபை மாதிரி சில பேர் இருந்தாங்க. உங்களுக்கே தெரியும், திரு சோ அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தாறில் கூட திரு ஜெயலலிதா வந்து வீழ்ச்சி வீழ்ச்சிக்கு காரணமானது ஒரு சோ தான் காரணம். ஏன்னா தமிழ் மாநில காங்கிரஸ் உருவாக்குனதுக்கு உங்களுக்கெல்லாம் தெரியும், அறிவாலயத்துக்கெல்லாம் அவர் போய் அதெல்லாம் உங்களுக்கு அந்த அந்த வரலாறுலாம் உங்களுக்கு தெரியும். அதை போலவே ரெண்டாயிரத்தி பதினொன்னுலையும் ஜெயலலிதாவும் திரு விஜயகாந்த் அவர்களும் கூட்டு சேர்றதுக்கு சோ ஒரு கருவியாக பயன்பட்டார். ஏன்னா ஒவ்வொரு இடத்துலையும் இந்த மாதிரி சில விஷயங்கள் நடக்கும்போது தான் நல்லது நடக்கும். இன்னைக்கு பாருங்க, இன்னைக்கு நான் முதல்ல சொன்ன பாருங்க, இன்னைக்கு அரசியல் எப்படி இருக்குன்னு சொன்ன பார்த்தீங்களா?
ஒவ்வொரு அரசியல் இயக்கங்களும் என்ன பண்ணுது, தான் கக்கிய பொய்களை தான் கக்கிய பொய்களை தின்றே சாகின்றனன்னு சொன்னார் பாருங்க. அந்த மாதிரி ஒரு பொய்களையே தின்று அண்ட புழுகு, ஆகாச புழுகு, வெறுப்பு அரசியல், பொய் அரசியல், உண்மைன்றதே ஒரு கிஞ்சித்துக்கும் கிடையாத ஒரு அரசியல், இதெல்லாம் வந்து இன்னைக்கு அரசியல் அல்லோல கல்லோலப்படுது. இதில் எப்படி நம்ம நம்ம வந்து உய்ய முடியும்னே தெரியல. ஏன்னா ஆனால் ஒன்று, அறம் எல்லாத்தையும் பார்த்து கொண்டிருக்கிறது. அது ஒரே, அதனால்தான் ஒரு பைரன் நினைக்கிறேன், இங்கிலாந்தினுடைய கவி சொல்லுவார், பைரன் சொல்லுவார், ஒரு அரசியல் நிறுவனத்தை அமைப்பதற்கு ஆயிரம் வருடங்கள் தேவைப்படுகிறது, அதே அரசியல் நிறுவனம் கவிழ்வதற்கு ஒரு மணி நேரம் போதும் அப்படின்னு சொன்னார். ரொம்ப அற்புதமான வார்த்தை அது. ஏன்னா நம்ம நினைக்கிறோம் ஒரே ஒரு ஒரு மணி நேரம் போதும் ஒரு அரசியல் அரசாங்கம் கவிழ்வதற்கு. நாம் நிலைத்து அறம் இருந்தால்தான் அங்கு நிலைத்திருக்க முடியும். அப்படிப்பட்ட அறத்தில் நிலைத்தவர் தான் திரு mgr அவர்கள். அதனால தான் நான் mgr பற்றி திருப்பி திருப்பி அரசியல் மட்டுமில்லை, அவருடைய கலை உலகம் மட்டுமில்லை, அவர் வாழ்க்கை மட்டுமில்லை, அவர் தனி மனிதனாக கூட அறம் சார்ந்துதான் வாழ்ந்தார், அறம் சார்ந்துதான் அவர் வாழ்ந்தார், அறம் சார்ந்துதான் எல்லாத்தையும் கொடுத்தாரு, அறம் சார்ந்துதான் அவர் வந்து எல்லாம் யோசிப்பார். அப்படிப்பட்ட அறம் அரசியல் இருந்தால்தான் அடுத்த அரசியலும் நம்ம வர எதிர்கால அரசியலும் நல்லா இருக்கும்னு சொல்லி இப்படிப்பட்ட இந்த பதிவை இவ்வளவு நேரம் பொறுமையை பார்த்தவங்க எல்லோரையும் வணங்குவதில் நான் பெருமகிழ்ச்சி கொள்கிறேன். அன்புள்ள மிக்கவர்களே, அற்புதமானவர்களே, புரட்சித் தலைவர் மறைந்தும் மறையாமல் இருக்கிற, இன்னும் வாழ்ந்துகிட்டு இருக்கிற, இன்னும் வாழப்போகிற திரு mgr உடைய பக்தர்களே, இந்த தமிழ் தீயினுடைய பதிவுகளை கேட்டு நிறைய பேர் எங்களுக்கு வந்து வாழ்த்து தெரிவிக்கிறாங்க, பிளெஸ்ஸிங் கொடுக்குறாங்க. சில பேர் அவங்களால் முடிந்ததை ஒரு பொருளுதவி தராங்க. எங்களால் மேலும் மேலும் எங்களுக்கு இந்த பொருளுதவி தான் ரொம்ப கடினமாக இருக்குது. ஏன்னா நானும் வந்து நான் ஏற்கனவே கூட என்னுடைய பதிவுகளை சொல்லியிருப்பேன், நானும் வந்து அந்த நிலையில் இப்போ நான் பொருளாதாரத்தில் இல்லை, இழந்திருக்கிறேன். அதனால் இந்த மேலும் மேலும் நற்பண்புகளையும் இந்த நற்சிந்தனைகளையும் நாம் இறை ஒரு ஒரு இறைலயமான ஒரு திரு mgr உடைய அந்த வாழ்வியலையும் நம்ம மேலும் மேலும் சொன்னால் தான் அடுத்த தலைமுறைக்கு சரியாக இருக்கும்னு சொல்லி, அதனால் எங்களுக்கு பொருளுதவி தேவைப்படுறதால உங்களுக்கு நிறை உடையவர்கள், நிலை உடையவர்கள், கொடுக்கின்ற எண்ணம் உடையவர்கள் இருந்தீங்கன்னா நிச்சயமாக இதை உதவுங்க. அதை நாங்கள் மேலோங்கி வாங்கிக்கி உங்களுக்கு எல்லாகவும் இந்த உங்களுக்கு எல்லாருக்காகவும் இந்த உலகத்திற்காகவும் மறுபடியும் இங்கே இருக்கிற எல்லா உயிர்களுக்காகவுமே பிரார்த்தனை பண்ணி இந்த Thamizh Thee உங்களை வணங்குகிறது.